மொத்த விமர்சனங்களுக்கு I P L twenty five I P L தல தோனி வந்துட்டு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. அண்டு சொன்ன வாக்கை காத்திருக்காரு. தமிழன் வந்துட்டு கண் கலங்கியிருக்காரு. தோனி விடைபெறும் கடைசி நேரத்தில் அவர் உருவாக்கிவிட்ட அந்த தமிழனை பக்கத்தில் இருக்கணும், அதாவது அந்த தமிழனும் தோனியை கௌரவப்படுத்தணும், இப்படியெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் csk டீம் மேனேஜ்மெண்ட், அதாவது உங்களுக்கு தெரியும் அஸ்வினிடா அஸ்வினிடம் ஆல்ரெடி பேச்சுவார்த்தை பண்ணிட்டு தான் csk இந்த ட்ரேட்லேயே இறங்கினாங்க. Ashwin வந்தாருங்க, விறுவிறு விறுவிறுன்னு தூக்குன மணியுமே இருந்தாங்க. அதாவது அவங்களோட போட்டிக்கு பல டீம் போராடினாங்க. ஓகேவா, ராஜஸ்தான் தான் கடைசி வரை போராடினாங்க. என்ன போராட்டம் பண்ணாலும் தமிழன் கொடி பறக்குது, Ashwin கொடி csk டீமில் பறக்க போகிறது என்று அஸ்வினை ஒம்போதே முக்கால், அதாவது ஆல்ரெடி பத்து கோடிக்கு வந்துட்டு எடுத்திருக்காங்க. இதுதாங்க அஸ்வினை வாங்கிய அதிக தொகை என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு என்ன சொல்கிறது, csk வந்துட்டு தமிழனை பிக் பண்ணியிருக்காங்க. அண்டு தோனி Ashwin அந்த பவர் பிளே காம்போ வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகிறது என்றே சொல்லலாம். அதே மாதிரி டீசெண்டான ட்ரேடு கான்வேவை மீண்டும் csk வே எடுத்துட்டாங்க ஆறே கால் கோடிக்கு. அண்ட் திருப்பாத்தி இவன் வந்துட்டு கொஞ்சம் குண்டக மண்டக விளையாடக்கூடியவன். தோனி பக்கத்தில் விளையாடும் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஆடிக்கிட்டே இருப்பான் பாருங்க. இந்த ஆடை வந்துட்டு வெட்ட போகும்போது கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடும். இவனோட ஆட்டத்தை ஒடுக்கணுங்க. ஒரு இடத்துல ஸ்டெடியாக நின்று விளையாண்டாதான் இவன் கரெக்டான பிளேயரே தவிர ஆடிக்கிட்டு இருந்தான்னு வைங்க, என்ன சாமியாக வருது இவனுக்கு, கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டே விளையாடுவான். பட் தோனி மண்டையில் நாலு தட்டு தட்டி நின்று நீ விளையாட மாட்டியா, நின்று விளையாடுங்கிற நின்று விளையாடு, அப்போ தான் வந்துட்டு நம்ம நிற்க முடியும்னு தலையில் தட்டிடுவார்னு வைங்களா. அவரை மூணே கால் கோடிக்கு எடுத்திருக்காங்க. திருப்பாதி திருப்பாத்தி தேவையில்லாத பீஸுங்க. பட் கான்வே Ashwin Ashwin வந்துட்டு csk தரமாக பிக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிஎன்பி லீக்கில் செம்ம ஃபார்மில் இருக்கார். அண்ட் பவர் பிளேயில் பவுலிங் போடுவார், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஏ ஏராளமாக. பட் ஓவரால் திங்க் பண்ணி தான் மூணு பிளேயர் எடுத்திருக்காங்க. அண்டு தமிழன் இல்லை தமிழன் இல்லை தமிழன் இல்லை, பஞ்சு மிட்டாய் தலையா பஞ்சு மிட்டாய் தலையான்னு உங்களை கேவலப்படுத்த மாட்டாங்க, அடிச்சுங்க டைன்னு அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஏயா தமிழன் டீமில் தமிழன் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா பலரும், அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அண்டு மீண்டும் தோனியும் அண்ட் அஸ்வினும் ஒன்றிணைகிறாங்க. இதை பார்க்கவே வேற லெவலில் இருக்கும் என்றே சொல்லாங்க. பட் Ashwin வந்தது என்னை பொறுத்தவரை நூறு சதவீதம் பர்ஃபெக்ட்டுங்க. சென்னை வின் பண்ணிடுவாங்க என்றே சொல்லலாம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ipl கப்பை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பத்து கோடிக்கு Ashwin வந்துட்டு ஒருத்து தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். பட் csk சிந்திச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்ற டீம்லாம் தாறுமாறு அடி தூள் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. பட் csk சிறுக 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 போகிறாங்க என்றே சொல்லாங்க. பட்டு திருப்பாத்தி, கான்வே, Ashwin இந்த மூணு பிக்கில் வந்துட்டு எது எது தரமான பிக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. மேலும் ஒன்பது ஆண்டுக்கு பிறகு மீண்டும் எல்லோ ஜெர்சியில் வந்துட்டு களம் இறங்குறாரு நம்ம தமிழன் Ashwin என்பது குறிப்பிடத்தக்கது.